அடுத்து நமது சிறப்பு விருந்தினரான ஸ்ரீஜா வெங்கடேஷ் அவர்கள், அவரை பற்றி சிறிது. இவர் படித்தது எம்ஏ ஆங்கில இலக்கியம். இருப்பினும் அவர் தமிழில் தீராத தமிழின் மீது தீராத காதலும் ஈடுபாடும் கொண்டவர். இவர் இருபத்தேழு இரண்டாயிரத்தி ஏழு வரை புவனேஸ்வரில் வசித்த போது ஆறு தமிழ் நாடகங்கள் இயக்கி எழுதி இயக்கிய அனுபவம் உண்டு இவருக்கு. இரு நாடகங்கள் ஒரிசாவின் அப்போதைய ஆளுநர் திரு ராஜேந்திரன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. ஒரு நாடகம் சதாப்திர கலாகார் என்னும் அமைப்பு நடத்திய அகில இந்திய நாடக விழாவில் அவர்கள் அழைப்பின் பெயரில் போடப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், பதினைந்து சமூக நாவல்கள் தவிர பல ஆன்மீக கட்டுரைகள் எழுதியுள்ளார். வல்லமை மின்னிதழில் முப்பது வாரங்கள் வெளிவந்த நிலவொளியில் ஒரு குளியல் என்ற கிராமத்து வாழ்க்கையின் அனுபவ கட்டுரை தொடர் குறிப்பிடத்தக்கது. இரண்டாத்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சிறந்த சிறுகதைகளுள் ஒரு கதையாக இவரது பாட்டியின் பெட்டி என்ற சிறுகதை இலக்கிய சிந்தனை அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த ஆண்டின் சிறந்த பனிரெண்டு சிறுகதைகள் கொண்ட சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இப்பொழுது அவர் பாண்டியன் நெடுங்காவியம் எனும் சரித்திர நாவல் மூன்று பாகங்கள் கொண்டது. ஒரு சரித்திர நாவல் எழுத வேண்டுமென்றால் எத்தனை புத்தகங்களை படிக்க வேண்டும், எத்தனை குறிப்புகள் எடுக்க வேண்டும், எத்துணை இடங்களுக்கு செல்ல வேண்டும், எத்துணை மனிதர்களை சந்திக்க வேண்டும். நினைத்தாலே பிரமிப்பாக இருக்கிறது. அன்றாட அலுவல்களை முடிக்கவே மூக்கால் அழும் பெண்மணிகளிடையே ஆயிரம் அலுவல்கள் இடையே இதை ஒரு பெண்மணியாக இவர் சாதித்திருக்கிறார் என்றால் இவரை பாராட்ட வார்த்தைகளே இல்லை. பெண்களான நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் அது. இவரது முயற்சியில் இவரை பாராட்டுவதோடு மட்டுமல்லாமல் இந்த முயற்சியில் அவரது அனுபவங்களையும் களப்பணிகளையும் சுவையான செய்திகளையும் நம்முடன் பகிர்ந்து கொள்ள அவரை அன்புடன் அழைக்கிறேன். நமது எட்டாவது நிகழ்த்து பாண்டியன் நெடுங்காப்பியம் பை திருமதி.